இது பத்தாது, இன்னும் பத்தாது. எல்லாத்தையும் செல்போன் இருக்கு, இது பத்தாது. எங்களுடைய மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நினைவாக ரசிக உள்ளங்கள் உங்கள் செல்போன் மூலியமாக டார்ச் லைட் அடித்து அவருக்கு நினைவு இருக்குமாறு உங்களை கலைக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியோடு இருப்போம். தஞ்சை தரணி போற்றும் ஸ்ரீ கான்ஃபரன்ஸ் பெருமையோடு வழங்கக்கூடிய Mirattal boys, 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 Mirattal boys.
நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன்? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில்.
கபாலி. கபாலி.
அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.